என்னை சஸ்பெண்ட் செய்தாலும் பரவாயில்லை, தவறு செய்த அதிகாரிகள் மீது விசாரணை தேவை என மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசன் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு காவல் வாகனம் வழங்கப்படாததால் சாலையில் நடந்தே சென்ற சம்பவம் தமிழக காவல்துறையில் பூதாகரமாக வெடித்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய டிஎஸ்பி சுந்தரேசன், வளைந்து கொடுக்காத அதிகாரிகள் நேர்மையாக இருப்பதற்காக தண்டிக்கப்படுவதாகவும், நேர்மையாக பணியாற்றும் என்னை டார்ச்சர் செய்வதால் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் கூறினார்.
அதாவது நானு மனித உரிமை ஆணையத்துல அவர் ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு ஒரு அன்பான ஒரு பணிவான வேண்டுகோளை வச்சிருக்கேன். நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா ஏனோ உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் தெரிய மாட்டேங்குது. நான் ஐயா கிட்ட ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். நானு சிறப்பான நிர்வாகம், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனா சில அதிகாரிகள் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. மனித உரிமை ஆணையத்துல வேலை செஞ்சு போயிட்டு எனக்கு நானு நவம்பர் மாசம் வந்தேங்க சார். நல்லா புரிஞ்சுக்கங்க சார். நான் நவம்பர் மாசம் 2024 வந்தேங்க சார். சார் நவம்பர் மாசம் 2024 இங்க மயிலாடுதுறைக்கு வந்தேங்க சார். நான் வந்து சம்பளத்துல வேலை செய்யறேன் சார், வேற எதுலையும் வேலை செய்யல சார். ஆனா சார் மார்ச் மாசம் வரைக்கும் சார் எனக்கு சம்பளம் போடல sir. November, December, January, February petition கொடுத்துட்டேன் சார். எஸ்பி கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டேன் சார். 4 மாத சம்பளம் போடல சார். சம்பளம் போடலையா சார்? நான் என்ன பண்ணேன், இப்போ இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு அன்னைக்கே நிக்க முடியும், நிக்க கூடாது, எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு வேலை செஞ்சேங்க சார். செய்யும் பொழுதுங்க சார் ஒண்ணு பண்ணாங்க சார். நான் மனநிலைக்கு விஆர்எஸ் கொடுத்துட்டேன் சார். Voluntary retirement service. எனக்கு இன்னும் 7 வருஷம் இருக்கு சார். 7 வருஷம் இருக்குதுங்க. வேலையே வேண்டாம் எனக்கு கொடுத்துட்டேன் சார். அரசாங்கமும் என்ன 3 இதுல விசாரிப்பாங்க. விஜிலன்ஸு, எஸ்பிசிஐடி, சிபிசிஐடியில 3 இடத்துல விசாரிப்பாங்க. அதிகாரிகளை விசாரிச்சு நல்ல கருத்து இருந்துச்சுன்னா விஆர்எஸ் கொடுத்துருவாங்க. எல்லாத்துலயும் விசாரிச்சு என் மேல எந்த விதமான குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லி எனக்கு வந்தவுடனே விஆர்எஸ் கொடுக்கறதுக்கு ஏப்ரல் மாசம் ஏப்ரல் 30 போக வேண்டியது, ஏப்ரல் 1 போக வேண்டியது. மார்ச் மாசம் எனக்கு 15ஆம் தேதி வந்தவுடனே மாவட்ட அதிகாரி எஸ்பி அவங்க, இதே எஸ்பி அவங்க கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி வேண்டாம் போகாதீங்க இருங்க சொல்லி, அப்புறம் எங்க குடும்பங்கள்லாம் சொல்லி நான் இது ரெண்டாவது செகண்ட் இன்னிங்ஸ் நான் போயிட்டு இருக்கு. விஆர்எஸ்ஏ கொடுக்க போனேன் நான். அப்படிலாம் போன அதிகாரியை இன்னைக்கு என்னை வந்து டார்ச்சர் டு the core. நீ ஏன் விஆர்எஸ்ல போய் வாங்கணும், பென்ஷன் வாங்கணும், பென்ஷன்லாம் வாங்கக்கூடாது, நீ சஸ்பெண்ட் ஆகணும். என்ன இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சது யாரு?
யாரு இந்த எஸ்பி, இந்த இன்ஸ்பெக்டர்?